சுதந்திர கட்சியும் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு. எரிபொருள் விலைகளில் மாற்றமில்லை. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளின் நகர்வுகள். அமெரிக்காவில் மதிப்பீடு செய்ய முடியாத சொத்தை குவித்துள்ள பசில் ராஜபக்ச. மீண்டும் யாழ்ப்பாணம் வருகை தந்தார் நடிகை ரம்பா. வீழ்ந்த நாட்டை 2 வருடத்தில் மீட்பது அதிசயம், முதலீட்டு மேம்பாட்டு இராஜாங்க அமைச்சர் புகழாரம். ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரை 6 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர், தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து அறிவித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலைகளில் திருத்தம் செய்யாதிருக்க தீர்மானித்துள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் மாத இறுதியில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இம்மாதம் திருத்தம் மேற்கொள்ளப்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இலங்கை சந்தித்த பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் நாட்டின் அரசியல் களத்தில் ஒரு திருப்பமாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். மக்கள் மனதில் ஸ்தம்பித்து நிற்கும் அடுத்த ஜனாதிபதி யார் என்பதில் நாலா பக்கமும் பல்தரப்பட்ட கருத்துக்கள், எதிர்பார்ப்புகள் குவிந்து கொண்டிருக்கின்றது. சரிந்து வீழ்ந்த நாட்டின் பொருளாதாரத்தை துளிர்விட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் இனிவரும் காலங்களில் அதனை எப்படி எதிர்நோக்குவது என்னும் மக்களின் கேள்விகளும் இலங்கையின் அடுத்த நகர்வு குறித்த சர்வதேசங்களின் எதிர்பார்ப்புகளும் வரப்போகும் அரசியல் களத்தை நோட்டமிட்டுக் கொண்டிருப்பதாகவும், எனவே நாட்டில் சிங்கள தமிழ் மக்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்பும் ஒரு சிறந்த குடியரசுத் தலைவரை தெரிவு செய்வார்கள் என எல்லோர் மத்தியிலும் எதிர்பார்ப்பு எழுந்து நிற்கின்றது. இந்த நிலையில் இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் இந்தியா, அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய 3 நாடுகளின் தலையீடு அதிகமாக இருப்பதாக அரசியல் ஆய்வாளர் வேல்தர்மா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் கனியவள மணல் அகழ்வுக்கான முன்னாயத்த ஆய்வுப் பணிகளுக்கு முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் அப்பகுதி மக்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவில் இருக்கும் கனியவள மணலை அகழ்வதற்கான முன்னாயத்த கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரகசியமான முறையில் முல்லைத்தீவு அளம்பில் கடற்கரையிலிருந்து தீர்த்தக்கரை வரை ஆய்வுப் பணி முன்னெடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு கடலோர பாதுகாப்பு திணைக்களம், கனியமணல் திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், சுற்றுச்சூழல் திணைக்களம், நீர்வள முகாமைத்துவத்தினர், புவி சரிதவியல் திணைக்களம், கரைத்துறைப்பற்று பிரதேச செயலக காணி உத்தியோகத்தர்கள் மற்றும் அப்பகுதி கிராம சேவையாளர் ஆகியோர் இணைந்து அவ்விடத்துக்கு விஜயம் செய்துள்ளனர்.
கனிய மணல் திணைக்களத்தினருடன் இணைந்த சில திணைக்களங்களின் குறித்த நடவடிக்கைக்கு துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து ஆய்வுப் பணி கைவிடப்பட்ட அவ்விடத்திலிருந்து சென்றனர். இந்த நிலையில் குறித்த திணைக்களம் உள்ளிட்ட குழுவினர் மீண்டும் பிறிதொரு இடத்தில் கனியமணல் ஆய்வில் ஈடுபட சென்ற போது அங்கும் துரைராசா ரவிகரன் உள்ளிட்டோர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து திணைக்களத்தினருடன் கடுமையான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளதுடன் இந்த ஆய்வு நடவடிக்கையை கைவிட்டுவிட்டு அவ்விடத்திலிருந்து வெளியேறி செல்வதாக கூறிய ஆய்வு திணைக்களத்தினர் சென்றுள்ளனர். இலங்கையின் முதலாவது பணக்காரராக பசில் ராஜபக்ச இருக்கலாம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் பசில் ராஜபக்சவுக்குள்ள சொத்தை சரியாக மதிப்பீடு செய்து கணக்கீடு செய்தால் அதை கண்டுபிடிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவை நியமிப்பதற்காக பசில் ராஜபக்ச பணம் பெற்றுக் கொண்டாரா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர் யாரிடமும் பணம் கேட்கும் நிலை பசில் ராஜபக்சவுக்கு இல்லை என தெரிவித்துள்ளார். 7 தலைமுறைக்கு தேவையான சொத்தை பசில் ராஜபக்ச அமெரிக்காவில் குவித்துள்ளார் என்றும் மஹிந்த ராஜபக்ச அப்படியல்ல என்றும் நாமல் ராஜபக்ச பற்றி என்ன சொல்வது என்று தெரியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சர் டான் அலசுக்கு பாதாள உலகத்திலிருந்து மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக புலனாய்வு அமைப்புகள் கண்டுபிடித்துள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அமைச்சர் டிரான் அலசின் பாதுகாப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு புலனாய்வு அமைப்பு அறிக்கை ஒன்று தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாதாள உலகத்தையும் போதைப் பொருளையும் ஒடுக்குவதற்கான தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு பணிப்புரை வழங்குவதும் பெருமளவான போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்தும் அமைச்சர் மீது பாதாள உலக அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எத்தனை பாதாள உலக அச்சுறுத்தல்கள் வந்தாலும் போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக ஒழிப்பு நடவடிக்கை நிறுத்தப்படாது என அமைச்சர் டான் அலஸ் அறிவித்துள்ளார். இதேவேளை நேற்றைய தினம் இணையத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் புத்தளத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனியார் பல்கலைக்கழகத்தின் ஓராண்டு நிறைவு விழாவில் கலந்து கொள்வதற்காக நடிகை ரம்பா மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ளார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக தனியார் விமானம் ஒன்றில் நேற்றைய தினம் மதியம் தனது குடும்பத்தினருடன் வருகை தந்துள்ளார். ரம்பா குடும்பத்தினரால் யாழ்ப்பாணத்தில் நடாத்தப்படுகின்ற தனியார் பல்கலைக்கழகத்தின் ஓராண்டு நிறைவு விழாவில் கலந்து கொள்வதற்காகவே அவர் வருகை தந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னர் யாழ்ப்பாணம் முற்றவெளியில் நடைபெறவுள்ள கரிகரனின் இசை நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிப்ரவரி 6ஆம் தேதி வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. கடுமையான பொருளாதார சரிவை சந்தித்த நாட்டை 2 ஆண்டுகள் என்ற குறுகிய காலத்தில் ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வந்தது அதிசயமாகும் என முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கிரீஸ், லெபனான் உள்ளிட்ட பிற நாடுகளை பார்க்கும் போது உலகில் பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்த இந்த நாடும் இந்தளவு குறுகிய காலத்தில் ஸ்திரத்தன்மை அடைந்ததில்லை என தெரிவித்துள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்னர் அறிவு, அனுபவம் மற்றும் உலகளாவிய தொடர்புகளின் அடிப்படையில் நாட்டை மீட்டெடுக்கும் திறன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே இருந்தது என கூறிய அவர் தற்போது அது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
எனவே அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்த தலைமையை தெரிவு செய்வது சரியான மற்றும் நியாயமான முடிவாகும் என ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வேலையின்மையால் பாதிக்கப்பட்ட சுமார் 50,000 பட்டதாரிகள் விரக்தியில் இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அவர்களுக்கான தீர்வு வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற வேலையில்லா பட்டதாரிகளுடனான கலந்துரையாடலின் போது இதனை தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு பட்டதாரிகளுக்கும் வேலைவாய்ப்பை வழங்குவதுடன் தொழில் முனைவோராக மாற்றுவதற்கான பல்வேறு வாய்ப்புகளை வழங்குவதே தனது நோக்கமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரச நிர்வாகத்தை டிஜிட்டல் மயமாக்குவதன் மூலம் அச்செயற்பாடுகளில் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் என குறிப்பிட்ட அவர், அதற்கு மேலதிகமாக தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் ஆரம்பிக்கப்பட்டு அதனூடாக தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா உறுதியளித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக மொத்தம் 6 வேட்பாளர்கள் இதுவரை கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்று 2 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்தது. மேலும் தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் நேற்று பத்திரப்பதிவு செய்த வேட்பாளர்களில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். எனது பெயர் என்.வி. சுப்பிரமணியம். அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளர். நான் இன்னும் பல அமைப்புகளிலும் தலைவராக, செயலாளராக செயலாற்றி வருகின்றேன். இன்று இந்த கூட்டமைப்பானது 2 வருட பூர்த்தியை எட்டி இன்று மிகவும் அர்ப்பணிப்போடு எமது அங்கத்தவர்களுடைய பூர்ண ஒத்துழைப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அமைப்பினுடைய பரிணாமத்தை எமது தேசிய ஏற்பாட்டாளர் விரிவாக கூறியிருந்தார். இருந்தும் நாங்கள் எங்களுடைய அமைப்பினுடைய அங்கத்துவத்தை, எங்களுடைய அமைப்பினுடைய விமர்சனத்தை, அமைப்பினுடைய தொலைநோக்கத்தை பற்றி கீழ்மட்டத்துக்கு கொண்டு போவதற்காக நாங்கள் இங்கே ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். இதை நாங்கள் மேலே வளர்ப்பதாக இருந்தால் இது நிதியின் நோக்கமல்ல, கீழ்மட்டத்துக்கு நாங்கள் இதை கொண்டு போய் எல்லாருக்கும் இதை அறிமுகப்படுத்துவதற்காக இந்த முத்திரையை, அவுகா என்ற முத்திரையை, All Ceylon Workers Community Alliance என்ற அடைமொழியை கொண்ட அவுகா என்ற முத்திரையோடு இந்த முத்திரையை வெளியிட்டிருக்கின்றோம். இது பல துறை சார்ந்தவர்கள் யாரென்றும் இல்லாமல் அவர்களிடம் இதை கொண்டு போய் நாங்கள் கொடுக்கும் பொழுது எமது அமைப்பினுடைய விமர்சனம் அல்ல அமைப்பினுடைய செயற்பாடு வெளிப்படையாக தெரியும் என்ற நோக்கத்துக்கு காசுக்காக இல்லை. இப்படி போனால் கண்டிப்பாக இது எல்லாருக்கும் தெரிய வரும் என்ற நோக்கத்தோடு இந்த முத்திரையை நாங்கள் அறிமுகம் செய்திருக்கின்றோம். அடுத்ததாக எங்கள் மாவட்ட ரீதியாக எங்களுடைய மகாநாடுகளை நடத்துவதற்கான திட்டம் என்று சொல்லும் பொழுது, இப்பொழுது இருக்கின்ற எங்களுடைய பொதுசபை உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள், 5 பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சேர்ந்தவர்களும், 5 கடற்தொழில் சார்ந்தவர்களும், 5 விவசாயிகள் சார்ந்த 15 பேரும், மற்ற 4 மாவட்டத்திலே தலா 2 2 பேர் ஆக 6 6 பேர், 6 4 24 பேரும் மொத்தமாக 39 பேர் கொண்ட ஒரு பொது சபையை வடமாகாணத்துக்காக உருவாக்கி இருக்கின்றோம். அடுத்ததாக அவர்கள் ஊடாக இதை விஸ்தரிக்கும் பொழுது ஒருவர் தம்முடன் சேர்ந்து 6 பேரை உருவாக்க வேண்டும், 6 பேரை இணைத்து கொள்ள வேண்டும். அதனூடாக யாழ்ப்பாணத்தில் 90 பேரும் மற்ற மாவட்டங்களில் தலா 36 பேரும் விரிவாக்கம் செய்யப்படுவார்கள். அவர்கள் ஊடாக மாவட்டம் மாவட்டமாக நாங்கள் மாவட்ட மகாநாடுகளை நடத்தி அங்கே உள்ள புத்திஜீவிகள் மற்றும் தனவந்தர்களை அழைத்து அவர்கள் மூலமாக எங்களுடைய அமைப்பை வெளிக்கொண்டு வர அல்ல அதை வளர்ப்பதற்கு முயற்சி செய்வோம். அந்த திட்டத்தோடு போய்கொண்டிருக்கின்றோம். இறுதியாக எங்களுடைய அடுத்த பொது சபை தென்னிலங்கையிலே, குறிப்பாக கொழும்பிலே கண்டி, ஹட்டன், நுவரெலியா, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தறை, காலி, புத்தளம் போன்ற இடத்தை இணைத்த இரண்டாவது பொதுச்சபையாக கொழும்பிலே கூட இருக்கின்றோம். இதையும் கூடிவிட்டு அடுத்ததாக தேசிய அகில இலங்கை ரீதியாக தேசிய மகாநாடு வெகு விரைவாக கூட்டப்படும். அதன் பின்பே எங்களுடைய மகாசபையின் உறுப்பினர்கள் எத்தனை பேர் என்பதை நான் அறிமுகம் செய்து வைக்க இருக்கின்றோம். இந்த வகையிலே எங்களுடைய அமைப்பு உறுப்பினர்கள் எமக்கு பூரண ஆதரவை தர வேண்டும். எங்களுடைய அங்கத்தவர்களுடைய ஒத்துழைப்பும் அரவணைப்பும் தான் இந்த அமைப்பை கொண்டு செல்ல வழிவகுக்கும் என்றதோடு, குறிப்பாக மாவட்டத்திலே நாங்கள் இன்று தலைவர்களை தெரிவு செய்ய இருக்கின்றோம். அத்தோடு துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு தலைவர்களை தெரிவு செய்ய இருக்கின்றோம். அவர்கள் இந்த பொறுப்புகளை பொறுப்பேற்று மீனவர் சார்ந்த ஒரு தலைவரும், தலைமைத்துவ பெண்கள் சார்ந்த ஒருவரும், விவசாயம் சார்ந்த ஒருவரும் தலைவராக இருந்து மாவட்டத்தில் இருக்க தலைவர்கள் தங்கள் தங்கள் அந்த 6 பேரை இணைத்து அவர்களூடாக இந்த அமைப்பை பலப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு எனது உரையை முடிக்கின்றேன்.